நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேந்தனார் அவர்களுடைய கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தலம் Thiruvidaikazhi. இது எங்கே இருக்குது? மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Thiruvidaikazhi எனும் திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த தலத்தில்தான் சேந்தனார் அவர்கள் முக்தி அடைந்தார். அப்படிப்பட்ட இந்த Thiruvidaikazhi திருத்தலத்தை தரிசித்து கொண்டே சேந்தனார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். சைவ திருமுறைகள் 12இல் 9ஆம் திருமுறையில் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார் பெருமான் அவர்கள். இவர் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டிற்கு அருகில் உள்ள நாங்கூரில் பிறந்தவர். பட்டினத்தாரிடம் தலைமை கணக்காளராக பணிபுரிந்தவர். ஒரு நாள் பட்டினத்தடிகளாரும் இவர்கிட்ட ஒரு கட்டளை இடுறாரு. இந்த கருவூலத்தில் உள்ள பொருட்களை யார் யார் என்ன விரும்புகிறாங்களோ அவங்க விரும்புகிற மாதிரி அள்ளிட்டு போகட்டும், அதனால் இந்த கருவூலத்தை ஒரு நாள் திறந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சேந்தனாரும் மறுப்பு எதுவுமே சொல்லாமல் அந்த கருவூலத்தை திறந்து வைக்கிறாரு. கருவூலத்தை திறந்ததுமே அவங்கவுங்க விரும்புகிற மாதிரி அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பட்டினத்தாரோட உற்றார் உறவினர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சோழ மன்னன்ட்ட போய் முறையிடுறாங்க. உடனே அந்த மன்னனும் சேந்தனாரை சிறையில் அடைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. சிறையில் அடைச்சிடுறாங்க. இதை அறிந்த பட்டினத்தாரும் என்ன பண்ணுறாருன்னா எப்படியாவது சேந்தனாரை சிறையிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா திருவெண்காட்டு ஈசன் கிட்ட மனமுருகி பாடுறாரு. என்ன பாடுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். மத்தலை தயிருண்டானும் மலர்மிசை மண்ணினானும் நித்தமும் தேடிக் காணா நிமலனே அமலமூர்த்தி செய்தலை கயல்பாய் நாங்கூர் சேந்தனை வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என் முன் காட்டு வெண்காட்டுளானே என்று மனமுருகி வேண்டி பாடியதும் ஈசனின் அருளால் சிறையிலிருந்து விடுதலை பெறுகிறார் அந்த சேந்தனார் அவர்கள். விடுதலை பெற்றதும் சேந்தனார் அவர்கள் இங்கே இருப்பாரா அப்படின்னா இல்லை. உடனே என்ன பண்ணுறாருன்னா நேராக கிளம்புறார். எங்கே கிளம்புறாரு? தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திற்கு தனது மனைவி மக்களோடு போயிடுறாரு. அங்கே ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்தாச்சு. பிழப்பு ஏதாவது நடத்தினா தானே நம்ம சாப்பிட முடியும், என்ன செய்யறது அப்படின்னு நினச்சிட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தான் விறகு வெட்டி விற்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வராரு. விறகு வெட்டி விற்றுட்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வர்றாரு இந்த சேந்தனார் அவர்கள். நாள்தோறும் விறகு வெட்டுறதும் அதில் கிடைக்கிற அந்த வருமானத்திலிருந்து ஏதாவது ஒரு சிவனடியாருக்கு தினமும் உணவு வழங்கும் பழக்கத்தை கடைபிடித்து வருகிறார் சேந்தனார் அவர்கள். பாருங்க, வறுமையில் கூட பிறர் துன்பத்தை ஆற்றும் மாண்பு போற்றுதலுக்குரியது.
ஒரு நாள் இறைவன் நடராஜ பெருமானே என்ன பண்ணுறாருன்னா, இவரை காண நினைத்து சிவனடியாராக இவருடைய வீட்டுக்கு போகிறாரு. அவருக்கு சேந்தனார் வந்து களியை உணவாக கொடுக்குறாரு. அவரும் மகிழ்ச்சியாக அதை வாங்கி உண்டு விட்டு அதன் ஒரு பகுதியை தன்னுடைய திருமேனியில் காட்டி சேந்தனாருடைய சிவபக்தியை உலகறிய செய்கிறாரு. சேந்தனார் அவர்கள் தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய இந்த சிதம்பரத்தில் இருக்கும்போது மார்கழி மாதத்தில் திருவாதிரை தேர் திருவிழா வருது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நடராஜ பெருமான் எழுந்தருளி காட்சி தரும் அந்த திருத்தேர் என்ன பண்ணுதுன்னா ஓடாமல் அப்படியே தடைப்பட்டு நின்று கிடக்கு. உடனே எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, அந்த தேர் வந்து நகரவே மாட்டுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சேந்தனார் என்ன பண்ணுறாருன்னா, ஈசன்கிட்ட ஈசனுடைய அருளால் திருப்பல்லாண்டு பாடுறாரு. உடனே அந்த தேரை யாருமே வடம் பிடித்து இழுக்கவே இல்லை. தேர் என்ன பண்ணுதுன்னா ஓடி திரும்ப அந்த நிலைக்கே வந்து சேர்ந்துடுது. அந்த அளவிற்கு சிவன் அருளை பெற்றவர் சேந்தனார் பெருமானவர்கள். அதற்கு அடுத்தபடியாக சேந்தனார் அவர்கள் தில்லையம்பதியை விட்டுட்டு திருக்கடையூருக்கு அருகில் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Thiruvidaikazhi என்ற ஊருக்கு வருகிறார். அந்த ஊரை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஊர் தலத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது Thiruvidaikazhi திருத்தலம். இங்கே வந்து இங்குள்ள முருகன் மீது பற்று கொண்டு அவரை வழிபட தொடங்குறாரு. இங்கேயே ஒரு மடத்தையும் நிறுவி வாழ்ந்துட்டு வராரு. பிறகு அந்த மடத்துக்கு அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னன் என்ன பண்ணுறான்னா, ஒரு நிலத்தை வந்து தானமாக அளித்து உதவுறான். மன்னன் தானமாக அளித்த அந்த நிலப்பகுதி உள்ள இடம்தான் சேந்தமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மடத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிவனடியார்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்த குறிப்புகள் கூட இங்குள்ள இந்த தளத்தில் உள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. அப்புறம் சேந்தமங்கலத்தில் வந்து சேந்தனார் வழிபட்ட தலம் அப்படிங்கிறது இப்போ இல்லை. ஆனால் இங்கு கிடைத்த அந்த சிவலிங்கத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஊருக்கு அருகில் உள்ள விசலூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிரதிஷ்டை செஞ்சு சிறு கோயிலை வந்து எழுப்பியிருக்காங்க. ஆகவே சேந்தனார் அவர்கள் இந்த தலத்திற்கு, அதாவது இந்த Thiruvidaikazhi தலத்திற்கு திருவிசைப்பா பாடியிருக்காங்க. இவர் பாடின அந்த திருவிசைப்பா பார்த்தீங்கன்னா 9வது திருமுறையில் இருக்குது. 9ஆம் திருமுறை அப்படிங்கிறது ஒன்பதின்மரால் பாடப்பெற்ற ஒன்று. இந்த பதிகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, தலைவனிடம் அன்பு கொண்ட தலைவியின் துன்பத்தை நன்றாய் இறங்கி கூறுவது போல் இந்த பதிகம் அமைந்துள்ளது. இந்த பதிகங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருமேனி சிறப்பை கூறுவதாகத்தான் இருக்குது. அதே மாதிரி சைவ சமய தத்துவ கருத்துக்களை எடுத்து கூறுகிறது. சைவ சமய தத்துவ கருத்துக்கள் அப்படின்னா சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கருத்துக்களை எடுத்து கூறுவதா இந்த திருவிசைப்பா அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இறுதியாக இந்த Thiruvidaikazhi எனும் இந்த திருத்தலத்தில் சேந்தனார் அவர்கள் முக்தி பெற்றுள்ளார். ஆகவே சேந்தனார் முக்தி பெற்ற தலமாக இந்த Thiruvidaikazhi திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த Thiruvidaikazhi திருத்தலத்தில் உள்ள இறைவனின் பெயர் காமேஸ்வரர், இறைவியின் பெயர் காமேஸ்வரி.
இங்கு தல விருட்சம் மகிழ மரம், குராமரம். இங்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா குரா மரத்தடி. இந்த குரா மரத்தடியில் தான் முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா பாப விமோசனம் பெறுவதற்காக இங்கே வந்து தியானம் பண்ணதாக ஒரு வரலாறு சொல்லுது. முருகன் வந்து பாப விமோசனம் பெற்ற ஒரு இடம். முருகனுடைய காலடிப்பட்ட திருத்தலங்கள் வந்து மொத்தம் 2 தான் இருக்குது. அதில் ஒன்று வள்ளிமலை. வள்ளிமலை என்பது வள்ளியை மனம் புரிந்த இடம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா Thiruvidaikazhi என்று கூறக்கூடிய இந்த திருத்தலம். இங்கே தான் அமர்ந்து இவர் தியானம் செஞ்சுருக்காரு. இங்கே தான் முருகனுடைய காலடிப்பட்டு இருக்குது. அதனால் முருகனுடைய காலடிப்பட்ட இடத்தில் நாமும் வந்து வணங்கி நலம் பல பெறுவோம். சேந்தனார் அவர்கள் முக்தி பெற்ற தலத்தை நாம் வந்து பார்த்தோம். மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.